வணக்கம் மக்களே. அன்னைக்கு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா நம்ம போட்டு பிடிச்சி மீன் கழிச்சிட்டு இருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பையன் வந்து அக்கறையிலேருந்து இந்தாண்டக்கரைன்னு சொல்லுவோம், அதாவது எங்கள் ஊர் ஆற்றுலேருந்து வேளாங்கண்ணியிலேருந்து ஒரு பையன் பார்த்தீங்கன்னா மரத்தை எடுத்து தாங்கிட்டு வந்து நம்மக்கிட்ட மீன் வாங்கிட்டு போனான். நம்மக்கிட்ட கேட்டான், அண்ணா காசு வேணுமான்னு. தம்பி அதெல்லாம் வேணாம் நீ போ அப்படின்னு சொல்லிட்டு அவன் தாங்கிட்டு அங்கேருந்து வந்ததுக்காகவே, அவன் ஒரு சின்ன பையன், அவன் ரொம்ப வந்து ஒரு ஆர்வமாக அங்கேருந்து வந்து நம்மகிட்ட மீன் கேட்டான். நம்ம வந்து அதிகமாக மீன் கிடைக்கிறப்ப இந்த மாதிரி சில பேர் கறிக்கு மீன் கேட்குறப்ப அமௌண்ட் வாங்க மாட்டோம். அந்த சின்ன பையனோட திறமை எவ்வளோ சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லிட்டு போங்க.